மல்லி, ஊசி போட்ட பிறகு கூட இந்த இருமல் கேட்கல பத்தியா?
ஆமாண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி, நான் பாட்டிக்கிட்டே இருந்து பத்து முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா உனக்கு புளிசை போட்டு தருவாவ, சாப்பிடு, உனக்கு சரியாவன. ஏம்மா கொஞ்சம் சீக்கிரம் பொரிச்சு கொண்டு வாங்கம்மா, தங்கச்சி பாவம் நல்லா இருமிட்டுடாக்கா.
இருமி இருமி தொண்டையெல்லாம் வலிக்கு.
சரி சரி, இருமாத இருமாத, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. ஹால்ஸ் முட்டாய் வாங்கிட்டு வரட்டா? அதை வாயில போட்டுட்டு இருந்தேன்னா இருமல் கொஞ்சம் கட்டுப்படும்.
வேண்டானே.
இல்லை, இது என்னத்தல முட்டை அவளை கலங்கி கலங்கி போகுது.
ஒழுங்கா ஊத்தி பொறிங்கம்மா.
இல்லை, இவருக்கு பாருங்க முட்டைய.
ஐயோ, இது என்னதுமா?
இல்லை, இது கூ முட்டைல.
ஐயா
கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்காண்டி வச்சிருப்பாவல்ல, அதை இடையில இப்படி எடுத்தா இப்படிதான்ல ஆகும்.
ஐயோ கடவுளே.
யாருக்கு வீட்லயும் கோழி பொரிக்க வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்துட்டு அடைக்க வச்சிருந்தத
ஏம்மா இல்லம்மா, இந்த பார்வதி வீல்ட்ட தாம்மா வாங்கினேன், ஜீவா அம்மாட்ட.
அவ்வளவு மூஞ்சில கொண்டு போடு அவ்வளவு முட்டையையும். ஒரு பைசா தரமாட்டேன்னு சொல்லிரு.
ஏம்மா எத்தனை முட்டைம்மா உடைச்சிருக்கிய?
ரெண்டு முட்டை தான் உடைச்சிருக்கேன், மிச்சம் எட்டையும் கொண்டு அவளுக்கு தலையில போடு.
ஆ சரிம்மா, இப்பவே கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேம்மா. பிறகு வச்சுக்கிட்டு நீங்க தான் நாசாங்கன்னு சொல்லுவாவ.
வேற ஆள்கிட்ட கேட்டிருக்கேவி ஒன்று தருவாவில்ல, அவன் பறிச்சு தரேன்னு உனக்கு.
சரிம்மா.
இப்படிப்பட்ட முட்டையை எப்படி தான் விற்காள் தெரியல. கன்சியூமர் கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இவ்வளோ மேலே. இப்படி வித்து திங்கிறதுக்கு பிச்சை எடுத்து திங்கலாமே பிச்சைக்காரி அளவுக்கு. இதுல ஒரு முட்டை பதினஞ்சு ரூபா வேற கொடுத்துருக்கா.
இல்ல ஜீவா, இங்க வாழ. ஏமா
இல்லை, இந்த பிச்சுமணி பையன் ரூபா தரல பத்தியா என்ன?
ஏமா அவன் கொண்டு வரேன்னு சொன்னான்.
எங்க என்ன கொண்டு வரல? அவ வீட்டுல போய் ஒரு முட்டையை பதினஞ்சு ரூபா வச்சு வாங்கிட்டு வந்துரு, நூத்தம்பது ரூபா. அதுக்கப்புறம் நேரம் அந்த கிளவி உண்டுல செல்லம்மா கிளவி.
ஏமா அந்த பாட்டிக்கு வீட்டுக்கு மட்டும் நான் போக மாட்டேமா, அதுக்கு சவகாசமே எனக்கு வேண்டாம். நான் போனாலே செவிடு மாதிரி படுத்துக்கிடுது.
இல்ல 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 கிளவியாக்க முட்டை கேட்டுட்டு இருந்து அவ்வளவு முட்டையும் தூக்கி பிச்சு மணிட்ட கொடுத்து விட்டுட்டேன்ல.
ஆமா, முட்டை எதுக்கு நீ பொரிச்சு தின்னு பொரிச்சு தின்னுன்னு சொல்ல சொன்னா?
இல்லை அவிச்சுதுன்னா அது கூமுட்டைன்னு தெரிஞ்சிடும்ல. கோழிக்கு அடைக்குன்னு வச்சிருந்தேன். அந்த இளவு கோழி பத்து நாள் படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது முட்டைக்கு மேலே படுக்க மாட்டேன்னு எலும்பி ஓடிட்டு என்னதான் முட்டையை தூரையா விட முடியாதான் வித்துட்டேன்.
சீ
ஆ சீயா, கொஞ்சம் முன்னாடி ஒரு நாலு முட்டை உள்ளதில்ல, அதுவும் அதில் உள்ளதுதான்.
சீ
அந்த கிளவிட்ட போய் சொல்லு, எங்க அம்மா உங்க வீட்டுக்கு தான் முட்டை கொண்டு வந்துட்டு இருந்தாலாம், வர வழியில ஒரு கழுகு வந்து அவ்வளவு முட்டையும் தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிருவியால.
ஏட்டி
கடவுளே, கிளவி வருது.
ஏட்டி என்ன நீ மாடு மேய்க்க போகலையாக்கும்?
மழை லைட்டா தூராப்புல இருந்துல பாட்டி, அதனால மாடனையும் மேய விடல பத்துருங்க. அங்க வைக்கோல போட்டு கெட்டி போட்டிருக்கேன்.
சரி டீ, எனக்கு தான் முட்டை தரேன்னு சொன்னல, நீ கூட தரது போல இல்லாத நானே வந்து வாங்கிட்டு போயிடலாமே வந்திருக்கேன். தாட்டி கொண்டு போட்டேன். ஏம்மா நான் இப்ப பிச்சைமணி வீட்டுக்கு போயிட்டாரே.
ஆ நூத்தம்பது ரூபான்னு.
ஆ சரிம்மா போயிட்டாரே, பாய் பாட்டி. ஏட்டி நான் வாய் எப்படி வச்சிருக்கனால உன் மாமன் வாய் வாயின்னு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியா பாத்துக்கோ. ஆ அடிச்சு போடுவேன்.
பாட்டி வாயின்னு சொல்லல, பாய் பாட்டின்னு சொன்னான்.
ஏட்டி முட்டையை தட்டின போட்டு.
பாட்டி உங்க வீட்டுக்கு தான் முட்டையை கொண்டு வந்தேனா, வர வழியில கழுகு வந்து அவ்வளோ முட்டையும் அந்த சட்டியோடு தூக்கிட்டு போயிட்டு பாட்டி.
ஏட்டி அந்த கழுகுக்கு ஒரு கீரி பிள்ளை தானே அந்த முட்டையை தூக்கிட்டு போச்சு, அந்த கீரி பிள்ளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே
பாட்டி.
பின்ன என்ன டீ, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்க. ஒரு நாலு முட்டையா தரப்படாதாட்டி, நீ கேக்காளுக்கெல்லாம் பைசா கொடுக்காமலாட்டி இருக்கேனா கடனுக்கு.
அதெல்லாம் சரிதான் பாட்டி, சத்தியமா நாளையில இருந்து கோழி முட்டை போடுறதெல்லாம் உங்களுக்கு தான் பாட்டி.
எத்தனை மணிக்கு முட்டை போடுன்னு சொல்லி நான் வந்துருவேன். கோழி கூட்டுல இருந்து முட்டையை பறிக்கிட்டு போட்டு நீ எல்லாம் தரவே மாட்டேன். ஆமா சொல்லிவிட்டேன்.
நாளைக்கு ஒரு பதினோரு மணி போல வாங்க, அஞ்சாறு கோழி முட்டை போடும், அதில் நாலு முட்டை தாரேன்.
சரி டி, நாளைக்கு வாரேன். இந்த என்கிட்ட ஒரு நெட்டை வந்து ரூபா வாங்கிட்டு போச்சுலா.
ஆமா,
அது வாங்கி அஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு வட்டி தரம்ல.
நீங்க அவ ரூபா வாங்கிட்டு போகும்போதே சொல்லியிருக்கலாம்ல பத்து நாளைக்கு ஒருக்கா வட்டி தரணும்னு. அவ மாசத்துக்கு ஒரு கண்ணில் படி நினைச்சிட்டு இருப்பா.
ஏட்டி எனக்கு தெரியாது, நீ ஆளை கூட்டிட்டு வந்த பைசா கொடுத்தாச்சு, நீ தான் எல்லாமே சொல்லிக்கிடணும் பாத்துக்கோ. ஆமா ஃபோன் பண்ணி அவள்கிட்ட சொல்லிவிட்டேன். இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு வந்து உன்ட்ட தான் கேட்பேன், எனக்கு தெரியாது சொல்லிவிட்டேன்.
சின்ன பொண்ணுகிட்ட இதை சொல்லணுமே. அவளுக்கு வீட்டுக்கு போனா அவளை பார்க்கவே முடியாது. ஏதோ தங்கத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் மாதிரி சுத்தி மாமியார் மாப்பிள்ளை மாமனார்னு இருப்பாவ. என்ன செய்யறதுக்கு?
நம்ம என்ன செஞ்சாலும் குத்தம். ச்சே, நமக்கு இந்த வீட்டில் சப்போர்ட்டுக்கு ஒருத்தரம் கிடையாது. நம்மளை ஏறி மிதிக்கணும்னா எகிரி அடிச்சுட்டு பத்தாயிரம் பேர் வருவா சேர்ந்து. ஒரு மாப்பிள்ளையும் சரி கிடையாது, மாமியாரும் சரி கிடையாது, மாமனாரும் சரி கிடையாது, பெத்த பிள்ளைகளும் சரி கிடையாது. என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் நான்லாம். ச்சே, கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பேன். உனக்கு என்னட்டி பிரச்சனை?
அம்மா ஒரு பாட்டு பாடுமா, உறக்கமே வர மாட்டுது.
எட்டு இந்த பையலை பாரு, அழகா கிடந்து உறங்காம பாரு. உனக்கு எப்படி உறக்கம் வர மாட்டுக்கு?
அம்மா நீ பாட்டு பாடுமா, நீ பாட்டு பாடினா எனக்கு உறக்கம் வரும்.
ஜாங்கு புரிஞ்சுக்க, நான் இன்னைக்கு பாடக்கூடிய நிலைமையில இல்லை, நீ புரிஞ்சுக்க. சத்தம் போட்டு அந்த பையலை எழுப்பி விட்டுறாத, அப்புறம் கும்மிடுவேன் பார்த்துக்க. ஜாங்கு அடிச்சு போடுவேன் ஜாங்கு.
சின்ன பொண்ணு ஏன் மக்களே,
எப்பா ஒரு பாட்டு தப்ப பாட சொன்னேன், அதுக்கு அடிச்சு விடுவேன் கொன்னு எல்லாம் சொல்லாம அம்மா.
நீ ஏன் மக்களை இவள்கிட்ட கேட்கா, நீ பாட்டிட்ட போய் கேளு, பாட்டி அழகா பாட்டு போடுவாவ.
ஆமாடே போடே, வீட்டுக்குள்ளேயே சின்ன குயில் சித்ரா, இசைஞானி இளையராஜா எல்லாரும் இருக்கா. ஒப்பாடே பாட்டெல்லாம் பாடுவா ஒப்பாடே.
நீ சும்மா இரு, நீ போ மக்களே, பாட்டிட்ட போ.
சரிப்பா, நான் அம்மையை சொல்லி கொடுப்பேன் பாட்டிட்ட.
நான் பெத்ததும் சரியில்லை, எனக்கு வந்து வாச்சதும் சரியில்லை.
உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு தான் வந்தேன் நான்.
என்ன யாருக்கடமே நான் கடுப்புலையாக இருக்கேன், ஏடகுணமாக எதையும் பேசி வாங்கி கட்டுக்கிட்டு பேராதையும் என்னன்னு தெளிவாக பேசும்.
ஒரு துணி கடையில் போய் நின்றுக்கிட்டு உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், உனக்கு என்ன துணி வேணும்னு கேட்டு நீ ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணியா?
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கா அவன் எனக்கு.
வாய்க்குள்ள வச்சு முணங்காத, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
உம்மட்ட தான் வேண்டான்னு சொல்லியாச்சுல, அப்புறம் யாரும் உம்மளை துணி கடைக்கு கொண்டு போனா?
ஏட்டி எகத்தாளமா பேசாதட்டி, அங்க இருந்த பிள்ளைகள் எல்லாம் என்னை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கி விட்டி.
அதை நான் பார்த்தேன், என்ன நினச்சி உமக்கு என்ன வருத்தம்? உமக்கு அங்கே இருக்கவங்களெல்லாம் உங்களை பார்த்து ஒரு மாதிரி நக்கல் அடிச்சிட்டாலும் அதுதான் உமக்கு வருத்தம்.
வாய்க்கு வந்தபடி பேசாத.
வாரவை
இல்ல எனக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நீ என்ன பிஸில இருந்தா? இது இருபத்தொன்னாயிரம் இருபதாயிரம் எல்லாம் பின்னாடி பேச்சடி போட்டு.
ஆ தலையை அடமானம் வச்சுட்டு இருந்தேன். தலையை எவ்வளோ ரூபாய்க்கு போவோன்னு அடமானம் வச்சேன். அதை இருபத்தொன்று இருபதாயிரம்னு ஏலம் போயிட்டு இருந்து.
அந்த துணி வச்ச பண்டைய எவாட்டி வாங்குவான். தலையில அடமான வச்சாலும் தலைய.
என்னாச்சுமா?
அந்த பிள்ளைய காலையில ஃபுல்லா நந்த மேய்க்கேன். நைட்டாவது உங்ககிட்ட ஒரு நேரம் படுக்கப்பட்டேன்டி. அதுக்கு தாய் எப்படி பாசம் வரும்? என்கிட்டயே வெட்டிட்டு இருக்கா.
ஏம்மா இங்க இருந்தா அந்த பிள்ளைய போட்டு போய் யாசிட்டே இருக்காமா, அதான் உங்ககிட்ட அனுப்புனேன். உறங்கிட்டாவா?
ஆமால வந்த உடனே படுத்து உறங்கிட்டீங்க. அம்மா என்ன ஏசிட்டீங்க அம்மா என்ன ஏசிட்டீங்கன்னு சொல்லி உறங்கு. பாவம் அதுக்கு ஏக்கம் இருக்கும்ல.
இவன் நான் மனுஷ ஜென்மமா?
இல்ல இன்னொரு விஷயம் தெரியுமா? உன் அருமை பொண்டாட்டி சொன்னாலும் உன்ட்ட.
என்னதுமா?
ரெண்டு பேரை பேசுங்க, எதுக்கு நான் இடையில?
என்னதுமா?
லேய் உன் பொண்டாட்டி புது வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கா தெரியுமா?
கடவுளே, நான் நினைச்சேன் நடந்துட்டு.
இவளுக்கு அது வீம்பு தானே. அப்ப நம்ம ஒரு வார்த்தை ஏசிடக்கூடாது. உடனே இவளுக்கு சொன்னா வந்து இந்த மாதிரி தான் நடந்து விடுவாளுவ.
பாவம்மா, ஏசாதுங்கம்மா.
நீ எதுக்குல இப்ப அவ்வளவு சப்போர்ட் பண்ணா?
ஏம்மா இல்லம்மா, நீங்க காலையில ஏசுனது அவளுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்திருந்தா போய் வாங்கியிருப்பாமா வாஷிங் மிஷினு.
லேய் இறக்கப்படாத. இன்னொன்னு தெரியுமா? ஏன் வாஷிங் மிஷினை அந்த சாந்தி நோத்தி உண்டுனால அவளுக்கு சும்மா கொடுத்துட்டாள.
அது பழசு தானம்மா.
லேய்
எம்மா சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு?
எனக்கு வேற வழி தெரியல டேய், வழி தெரியல. எப்போ பார்த்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து ஒன்றும் கொண்டாடல கொண்டாடல கொண்டாடலன்னு எப்போ பார்த்தாலும் நைன் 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 நைன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏம்மா உங்களுக்கே தெரியும்லாம்மா, நான் கல்யாணம் பண்ணும்போதே சொன்னேன், சின்ன பொண்ணுக்கு வீட்டுல இருந்து ஒண்ணுமே வாங்க மாட்டேன், நான் வரதட்சணை இல்லாம தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் லவ் பண்ணி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணாதுன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்லாமா. ஏம்மா திருப்பி திருப்பி அப்படி சொல்லி காட்டி அவளை போய் வாஷிங் மிஷினை வாங்க வச்சிருக்கிய?
லேய் ஓவரா பொண்டாட்டி தாசனா இருக்காதல.
சாரி சின்ன பொண்ணு.
நீர் எப்படிதான் நடிச்சாலும் உமக்கு துணி அந்த வாஷிங் மிஷினில் போடப்பட மாட்டாது.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நான் கையில வேணாலும் துவைப்பேன்.
ஆமா நீ கையில துவைப்பா கால்ல துவைப்பா. ஏன் வாஷிங் மிஷினை எவ்வளவுக்கோ தானமா கொடுத்து வச்சிருக்கா. அந்த வாஷிங் மிஷின் காலையில வந்து இருக்கணும்னு சொல்லி அந்த நாயிட்ட சொல்லி வை. அதுட்ட எனக்கு பேச தோணவே இல்லை, மூஞ்சில முழிக்கப்படாதுன்னு சொல்லிட்டு போச்சு. அப்படி சொல்ல முடியலன்னா அவளுக்கு கால்ல விழுந்து கடை.
சின்ன பொண்ணு
இப்போ உள்ள நிறைய பொம்பளைகளுக்கு நிலைமை இதுதான். மாப்பிள்ளையை சார்ந்து இருக்கோங்கிற பேரில் மாப்பிள்ளைகளுக்கு அடிமையாக இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பைசா தங்க பைசா தங்கன்னு கை நீட்டி கேட்கும் போதெல்லாம் அவனு கேவலமாக பேசுவானுவன். இந்த நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நினச்சி வந்துட்டு
அப்படின்னு நினைக்காத சின்ன பொண்ணு. நான் வாஷிங் மிஷினை பார்த்துட்டு வரேன்.
இந்த கிறுக்கையும் சப்போர்ட் பண்ணும்போதே நல்லா அழுது நடிச்சு கிடணும். நாளை காலையிலேயே கிளவி பக்கம் சாஞ்சாலும் சாஞ்சிருவான் கிறுக்கன்.
சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு வாஷிங் மிஷின்.
சூப்பராக இருக்குன்னா தொட்டு கும்பிடும்.
ஜீவா மெண்டல பார்த்துட்டு இருக்கு ஜீவாக்கு.
ஊரெல்லாம் என்னை கண்டு வியந்தாரா, என்னோடு காதல் சொல்லி அழகு ஜீவா. உன்னதான் பார்க்கலான்னு வந்தேன், நீ கரெக்டா என் எதிரில் வந்தாச்சு.
இல்லைன்னா இந்த பார்சலை புடி,
ஏய் நான் இந்த பார்சல் போல இருக்கு. எங்க அம்மா உன்கிட்ட நூத்தம்பது ரூபா வாங்கிட்டு வர சொன்னா. தா
இந்த பார்சலை புடி. இல்ல
தா. உங்க அப்பா ஏதோ ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரால. பண்டமா இது முட்டாயா? ஃபாரின் முட்டாயா?
விஷம் தின்னுட்டு செத்துரு.
மரியாதை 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 முக்கியம், மரியாதை முக்கியம்.
லேய் கள்ள கூட்டத்துக்கு எதுக்குலாம் மரியாதை? கள்ள கூட்டங்களா என்னல அழுவி போன முட்டையெல்லாம் பார்சல் பண்ணி வித்துக்கிட்டு ஒரு முட்டையை பதினஞ்சு ரூபா வேற, அப்படிதான்ல?
அழிவு போட முட்டையா? கண்டியால நீ, கண்டியால நீ.
எகிரிட்டு வந்தான்னு வச்சுக்கேன், கன்சியூமர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
எப்படின்னு
அழுவி போன முட்டையை வந்து எங்களெல்லாம் கொல்ல பார்த்தான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். பார்த்துக்கோ. எல்லாத்தையும் வீடியோ போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கேன் உங்க முட்டைய.
எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா. எங்க அம்மா என்கிட்ட வந்து ஒன்றை ஒன்று தர சொன்னா நான் தந்தேன். இன்னைக்கு ரூபா வாங்க சொன்னா நான் வந்தேன். எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. எதுனாலும் எங்க அம்மாட்ட போய் நீங்க கேட்டுடுங்க.
உன்னை சும்மா விட மாட்டேன்ல.
அம்மா, மாமா இங்கதான் இருக்கு. பேசுமா. மாமா.
அண்ணே.
முனியம்மா.
அண்ணே, என்ன அண்ணே இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கா? நானும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்துட்டேன், நீ முடியல. நீ என்ன செய்ய முடியும்?
ஆசை ஆசையா வளர்த்து இப்படி என்ன தவிக்க விட்டுட்டு ஓடி போயிட்டாளேம்மா.
வாடி போனால நினைச்சு போய் அழுதுட்டு இருக்கிறீங்களே மாமா, கேவலமா இல்லையா? பாய் சொல்லுங்க.
உன்னதான் ஊர் ஊரா ஊதாரி பையன்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஆனா நீ உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருக்கலையா? ஆனா பாரு அம்மாவா எப்படி இருந்தது என் பிள்ளை.
பாரும்மா, என்ன டேமேஜ் பண்ணது? இதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னது.
உன் வாயை வச்சுட்டு சும்மா கடை, நான் பேசேன், தள்ளி போடல. பாருங்க, நீ சாப்பாடை கிட்ட கொண்டு வச்சிருக்கேன், திங்கவே மாட்டேங்க. அவ டெய்லி இப்படி சாப்பாடை கிட்ட கொண்டு கொண்டு வச்சுக்கிட்டு நாசாய் நாசாய் தூர போடேன். சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு அவரு. என்ன அவ எங்க இருக்கான்னு இது வரைக்கும் தெரியலையானே.
இல்லம்மா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணதுக்கும் கேவலமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஊரெல்லாம் கேவலப்படுமே. என்ன செய்யனே தெரியலம்மா. ஓடி போனா வரட்டுன்னு இருக்கேன் நான்.
வருவாளக்கம் வந்த விளக்குமா இருப்பியும். சரி, இப்ப அதை பத்தி பேசி என்னடா போகுது, சாப்பிடுங்க அண்ணே.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். என் பிள்ளை இப்ப எங்க இருக்கோ கடவுளே.
அவ நல்லா தான் இருப்பா, அதை பிடிச்ச கொண்டு தானே ஓடி போயிருப்பா. எவனு தான் தெரியல, எவனு மட்டும் தெரியட்ட, அவனை வகுந்துறேன்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆ- ஆபத்து வந்துட்டு மக்களே, வெத்தலைக்கு பாவ வெத்தலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுருக்கோம் மக்களே, அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you. நாளை ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.